திறப்பிலே ஐந்து நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, திறப்பிலே ஐந்து நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். தேசங்களில் அதிகரித்து வருகிற இளைஞர்களுடைய போராட்டம் தொடர்ந்து பிற நாடுகளிலும் நீடித்து வருகிற செய்திகளை தொடர்ந்து கேள்விப்பட்டு வருகிறோம். அந்த வகையிலே வட ஆப்பிரிக்க நாடான மொரோக்காவிலே மிகப்பெரிய ஒரு இளம் தலைமுறையினுடைய போராட்டம் அரசுக்கு எதிரான வன்முறையாக வெடித்திருக்கிறது. ஊழல், வேலையின்மை மற்றும் சுகாதாரமின்மை ஆகிய பிரச்சனைகளை முன்வைத்து இளைஞர்கள் தங்கள் வெறுப்பை வெளிப்படுத்தும் விதமாக இந்த போராட்டத்தை ஒருங்கிணைத்து நடத்தி கொண்டிருப்பதாக கூறப்படுகிறது. இந்த வன்முறை போராட்டத்திலே மூன்று பேர் உயிரிழந்து நூற்றுக்கணக்கான பேர் கைது செய்யப்பட்டும் நானூறுக்கும் அதிகமான பேர் காயமடைந்தும் இருக்கிறார்கள் என்று கூறப்படுகிறது. வட ஆப்பிரிக்க நாடான மொரோக்காவிலே இந்த போராட்டம் நேபாளம் மற்றும் வங்கதேசத்தை தொடர்ந்து இந்த இடத்திலே நீடித்திருக்கிறது. இதற்கு முக்கிய காரணமாக சுகாதாரமின்மையும் கூறப்படுகிறது. அங்குள்ள இளைஞர்கள் அதிகப்படியாக வேலையின்மை பிரச்சனையினால் பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் தற்போது முப்பத்தி ஐந்து புள்ளி எட்டு சதவீதத்தை வேலையின்மை பிரச்சனை எட்டி இருப்பதாகவும் கூறப்படுகிறது. மட்டுமல்ல, ரெண்டாயிரத்தி முப்பது உலக கோப்பை மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆப்பிரிக்கா கோப்பைக்காக பல கோடி டாலர்களை செலவழித்து அங்குள்ள அரசாங்கமானது உள்கட்டமைப்பை மாற்றி விரிவுபடுத்தி வருகிறது. ஆகவே இளைஞர்கள் ஊழல், வேலையின்மை, சுகாதாரமின்மை ஆகிய பிரச்சனைகளை முன்வைத்து அகாடிர் மருத்துவமனையிலே எட்டு கர்ப்பிணி பெண்கள் உயிரிழந்ததையும் கண்டித்து மருத்துவமனைகள் இங்கே இல்லை, ஆனால் விளையாட்டு அரங்கங்கள் இருக்கிறதே என்று சொல்லி கேள்விகளை எழுப்பி அவர்கள் போராட்டத்தை நடத்தி இருக்கிறார்கள். தற்போது வரையிலும் நீடித்திருக்கிற இந்த போராட்டத்தின் நிமித்தமாக மூன்று பேர் உயிரிழந்திருக்கிறார்கள் என்று கூறப்படுகிறது. செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி சுமார் பதினைந்து நகரங்களில் வெடித்த இந்த வன்முறையானது தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருப்பதாக அங்கிருந்து செய்திகள் வெளியிடப்பட்டிருக்கிறது. ஆகவே ஜென் இசட் எழுச்சி என்று அழைக்கப்படுகிற இந்த போராட்டமானது முற்றிலும் இளைஞர்களால் தலைமை தாங்கப்பட்டு நடத்தப்படுகிறதாக, இளைஞர்களுடைய முக்கிய கோரிக்கையாக வேலையின்மை, ஊழல், சுகாதாரமின்மை ஆகிய பிரச்சனைகள் முன்வைக்கப்படுகிறதாக கூறப்படுகிற இந்த போராட்டம் நிறுத்தப்படுவதற்கு அரசாங்கம் போதுமான நடவடிக்கை எடுக்கவும், இது சரி செய்யப்பட வரும் நாட்களிலே கூடுதல் நடவடிக்கைகளை அரசாங்கம் எடுத்து தொடர்ந்து இந்த வன்முறை நீடிக்காமல் இருக்க மாணவர்களை குறிவைத்து நடத்தப்படுகிற இந்த போராட்டங்கள், சாத்தானுடைய செயல்பாடுகள், இதற்கு பின்பாக செயல்படுகிற சாத்தானுடைய தந்திரங்கள் முறியடிக்கப்பட சமீப காலமாக அதிகரித்து வருகிற மாணவர்கள் போராட்டங்கள் இளைஞர்களை குறிவைத்து அவருடைய எதிர்காலத்தை சீரழிக்கும்படியாக, எதிர்காலத்தை அழித்து போடும்படியாக தீவிரிக்கிற சாத்தானுடைய கிரியைகள் அழிக்கப்பட அரசாங்கமும் இதில் தலையிட்டு இதை சரி செய்ய போதுமான நடவடிக்கைகள் எடுக்க இளைஞர்களுடைய கோரிக்கைகள் சரி செய்யப்பட்டு அவைகள் நிறைவேற்றப்பட கர்த்தர் கிருபை தர இந்த மொரோக்கா தேசத்திலே அமைதி உண்டாக பாரத்தோடு ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, மொரோக்காவிலே வெடித்திருக்கிற இளைஞர்கள் வன்முறை ஆண்டவரே நிறுத்தப்பட நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, ஜென் இசட் ஆண்டவரே எழுச்சி என்று அழைக்கப்படுகிற இந்த இளைஞர்களால் மாணவர்களால் இணைந்து நடத்தப்படுகிற இந்த போராட்டத்தின் விளைவாக ஆண்டவரே தகப்பனே எத்தனையோ இளைஞர்கள் ஆண்டவரே தகப்பனே இந்த போராட்டத்திலே உயிரிழந்தும் மட்டுமல்ல, இது நிமித்தமாக ஆண்டவரே அந்த நாடே ஒரு கலவர பூமியாக மாறியிருக்கிற சூழ்நிலையை நாங்கள் பார்க்கிறோம். இளைஞர்களுடைய கோரிக்கைகளான வேலையின்மை பிரச்சனை ஆண்டவரே, ஊழல் ஆண்டவரே, இன்னும் சுகாதாரமின்மை, இதெல்லாம் சரி செய்யப்பட அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க ஜெபிக்கிறோம். இளைஞர்கள் மத்தியிலே வன்முறையை ஆண்டவரே தகப்பனை கலவரத்தை கட்டவிழ்த்து விட போராடுகிற சாத்தானுடைய தந்திரங்கள் நிர்மூலமாக்கப்பட ஜெபிக்கிறோம். அங்குள்ள வேலையின்மை பிரச்சனை சரி செய்யப்படட்டும் ஆண்டவரே, சுகாதாரமின்மை பிரச்சனை சரி செய்யப்படட்டும் ஆண்டவரே தகப்பனே அப்பா, ஊழல் நிறுத்தப்படட்டும் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆண்டவரே, அரசாங்கத்தில் காணப்படுகிற முறைகேடுகள் ஆண்டவரே நிறுத்தப்பட ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இளைஞர்கள் ஆண்டவரே அவருடைய மனநிலை பாதித்திருக்கிற இப்படிப்பட்ட சூழ்நிலையிலிருந்து அவர்கள் விடுவிக்கப்பட ஜெபிக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.